சன் டிவில நான் பிரைம் டைம்ல சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல்ல ஒண்ணுதான் பிரியமான தோழி. இந்த சீரியல் முடிய போறத பத்தி நடிகர் சந்திராபாபு அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரியமான தோழி சீரியல் ரசிகர்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாய் வந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் ஐநூத்தி தொண்ணூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நிலையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இருக்கு. இதனால இப்போ பிரியமான தோழி ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. நிறைய ரசிகர்கள் சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் சீரியலை முடிக்கிறீங்க, பிரியமான தோழி சீரியலை விட மொக்க சீரியல்லாம் நிறைய இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு இன்னும் இந்த சீரியலை ஏன் முடிக்க போறீங்க அப்படின்னு சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல பவித்ரா கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகர் சந்திராபாபு அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, பிரியமான தோழி சீரியல் இப்போ வரையும் சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சில காரணத்தினால இந்த சீரியல் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் சாக்லேட், மக்கள் போன்ற பல சீரியல்ல நடிச்சிருந்தாலும் குறிப்பா இந்த பிரியமான தோழி சீரியல் மூலியமா ஃபேன்ஸ் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் அவங்களோட சப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போகுதுன்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நாங்களும் உங்களை மாதிரி தான் எதிர்பார்க்கல. இந்த சீரியல் முடிவுக்கு வரது உங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கோ அதை விட எங்களுக்கு பல மடங்கு அதிர்ச்சியா இருக்கு. மேலும் கண்டிப்பா உங்க எல்லாரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சந்திராபாபு சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் பிரியமான தோழி சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.